என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணா நம்மளை நோக்கி பணம் வரும், அந்த பிளாக்கேஜை எப்படி எடுக்கிறது? இன்னைக்கு 2 டிப்ஸ் நான் சொல்றேன். 8ல இன்னைக்கு 2 டிப்ஸ் நான் சொல்றேன். ஒன்னு, கிளியரான ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். நமக்கு என்ன தேவை அப்படின்னு நமக்கு தெரியணும். முதல்ல எனக்கு இவ்வளவு அமௌண்ட் வேணும், 1 லட்சம் வேணும் மாசம், வாரத்துக்கு 25,000 வேணும், ஒரு நாளைக்கு 3,300 ரூபாய் வேணும், இதுதான் தேவை. அப்ப நம்மளோட மைண்ட் வந்து நிறைய கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் வச்சிருக்கோம், ஸ்டேட்ல வச்சிருக்கோம். அதை உடைச்சு நம்ம மைண்டு கிட்ட பேசுங்க. அதிகாலையில இந்த சுபிட்ச நேரத்துல பேசுங்க, எனக்கு இவ்வளவு பணம் வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு கைட் பண்ணு, எனக்கு ஹெல்ப் பண்ணு. எப்ப நம்மளுடைய மனம் ஒரு ஸ்பெசிபிக்கான அமௌண்ட்டை எனக்கு இவ்வளவுதான் வேணும்னு கேட்க ஆரம்பிக்குதோ, அது மனசுக்கு பழக ஆரம்பிக்கும் போதோ ஆட்டோமேட்டிக்கா ஒரு அனிச்சை செயல் நடக்குது, பணம் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படுது. சிம்பிள். நம்ம வீட்டுக்கு போறோம், டிரைவ் பண்ணும்போது எப்படி பண்றோம், நம்ம கார் தானாவே போகுது. ஏன் போகுது? நமக்கு பழகிடுச்சு மைண்டு, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அது மாதிரிதான் மைண்டு.